السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال رسول الله صلى الله عليه وسلم: من لطم مملوكه أو ضربه فكفارته أن يعتقه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் ரமதானுடைய பிறை முதலிலிருந்து அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற அழகிய தொடர் தலைப்பில் பலதரப்பட்ட மக்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகள் எப்படியெல்லாம் இருந்தன என்கிற செய்திகளை பார்த்து வந்த நாம், அதன் நீட்சியாய் நேற்றைய தினம் பணியாளர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகள் எப்படியெல்லாம் இருந்தன என்கிற செய்திகளை எல்லாம் பார்த்து வந்தோம். அன்பார்ந்தவர்களே, அதனுடைய இரண்டாவது பகுதியாய் இன்று நாம் அதே தலைப்பில் தொடர்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களுடன் எப்படியெல்லாம் தங்களது நடைமுறைகளை மேற்கொண்டார்கள். மிகவும் மிருதுவாய் அன்பு பாராட்டக்கூடிய ஒரு சிறந்த முதலாளியாய் சிறந்த தலைவராய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது பணியாளர்களுடன் இருந்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிற ஹதீசுகளை எல்லாம் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகளில் மிக முக்கியமான ஒன்று, ரசூலுல்லாஹ் அந்த பணியாளர்களை கூப்பிடுகிற விதமே மிகவும் கண்ணியமானது. ரசூலுல்லாஹ் அப்படி கூப்பிடவே சொல்றாங்க, ஆர்டர் போடுறாங்க சமுதாயத்திற்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். லா தகூலன்ன அஹதுக்கும் அப்தி வ அமதி. உங்களை யாரும் தன்னுடைய பணியாளர்களை அடிமைகள் என்று அழைக்க வேண்டாம். லா தகூலன்ன அஹதுக்கும் அப்தி அமதி, என் அடிமையே, என் அடிமை பெண்ணே என்று யாரும் அழைக்க வேண்டாம். ஃபகுல்லுக்கும் உபைதுல்லாஹ். காரணம் என்ன தெரியுமா? நீங்க எல்லாமே அல்லாஹ்வினுடைய அடிமைகள். அந்த அடிமைத்துவம் என்பது அல்லாஹ்விற்கு மாத்திரம் உரித்தானது. அதை நீங்கள் உங்களுடைய சார்ந்தவர்களை, உங்களுடைய பணியாளர்களை பார்த்து நீங்கள் அடிமைகள் என்று அழைக்க வேண்டாம். அதே மாதிரிதான் பணியாளர்களும் தங்களுடைய அந்த முதலாளிகளை பார்த்து அழைக்க வேண்டாம் என்கிற வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். லா யகுல் அல் அப்து ரப்பி, எஜமான்னு யாரும் சொல்ல வேண்டாம். ஏன் எஜமான்னு சொல்ல வேண்டாம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார்கள், லாக்கின் யகுல் சய்யிதி, என்னுடைய தலைவர் என்று அழைத்துக் கொள்ளட்டும். நீங்க எஜமானு அழைக்க வேண்டாம். ஏன்னா எஜமான்ற வார்த்தை அல்லாஹ்விற்கு மாத்திரம் குறிப்பான ஒரு வார்த்தை.
அல்லாஹ்விற்கு மாத்திரம் குறிப்பான ஒரு வார்த்தையை நம்ம யாரை பார்த்து சொல்லக்கூடாது, தன்னுடைய முதலாளியை பார்த்து சொல்லக்கூடாது என்கிற செய்திகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை நாம் ஹதீசுகளில் காணுகிறோம். காரணம், அன்ன ஹகீகத்தல் உபூதியத்தி இன்னமா யஸ்தஹிக்குஹு அல்லாஹ். அந்த அடிமைத்துவம் என்பது நாம் அல்லாஹிற்கு மாத்திரம் சரணடைந்தவர்கள் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களுடன் நாம் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறைகளில் இதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறையில இரண்டாவது முக்கியமான அணுகுமுறை, அடிமைகள், அதாவது பணியாளர்கள் செய்கிற தவறுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விடுகிறார்கள். உடனே தப்பு செஞ்சாதான் மன்னிச்சிருவாங்க. மன்னிப்பது மாத்திரமல்ல, மன்னிக்க வேண்டும் என்று இந்த சமூகத்திற்கு கட்டளை விடுகிறார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ்ல ஒரு ஆள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். யா ரசூலுல்லாஹ், இன்னலி ஹாதிமன் யுஸீஉ வ யظ்லிமு அஃப அத்ரிபுஹு. எனக்கு ஒரு ஹாதிம் ஒருத்தர் இருக்கா, ரொம்ப தலைவலி, எப்ப பார்த்தாலும் தப்பு செஞ்சுட்டே இருக்கிறான், ஏதாவது ஒண்ணு தவறு செஞ்சுட்டே இருக்கிறான், எது செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அப்ப அத்ரிபுஹு, அவனை அடிக்கட்டுமான்னு கேட்க வந்தாங்க. ரசூலுல்லாஹ் பதிலே கொடுக்கல, சைலண்டா இருந்துட்டாங்க. ரெண்டாவது தடவை கேட்டாரு, அப்பவும் ரசூலுல்லாஹ் சமத்த அமைதியா இருந்துட்டாங்க. மூணாவது தடவை கேட்டாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற வார்த்தை, யஃபு அன்ஹு ஃபீ குல்லி யௌமின் 70 மர்ரா, ஒரு நாளைக்கு 70க்கும் மேற்பட்ட முறை அவன் தவறு செஞ்சாலும் நீ மன்னிச்சிரு. இந்த 70ன்ற வார்த்தை பொதுவா அரபியர்கள்ட்ட அதிகம் என்கிற விஷயத்துக்காக பயன்படுத்துகிற வார்த்தை. எவ்வளவு தடவை அவன் தவறு செஞ்சாலும் அந்த தவறை நீ எது பெருசா பொருட்படுத்தாத, மன்னித்துவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களுடன் நாம் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறைகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். காரணம், பணியாளர்கள் நமக்கென இருக்கக்கூடியவர்கள், நம்மை பார்த்து கொள்ளக்கூடியவர்கள், நமக்கு பணிவிடைகள் செய்யக்கூடியவர்கள். அல் இன்சானு அப்துல் இஹ்சான், ஒரு உபகாரம் செய்தால் அவனுக்கு அடிமையாகி விடுவான் என்கிற இன்சானினுடைய ஒரு மனிதனுடைய இயற்கை தனம் அப்படித்தானே. பொதுவா நமக்கு ஒரு ஆள் உதவி செய்யும் போது அவர்கிட்ட நம்ம நல்லதா நடந்துக்கணும். அந்த மனிதாபிமானத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களுடன் நாம் காட்ட வேண்டும் என்கிற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பணியாளர்களை அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. மத்தவங்க திட்டுறதையும் ரசூலுல்லாஹ் விட மாட்டாங்க. வீட்டுல ஒரு வேலைக்காரங்க இருக்கிறாங்கன்னா வேலைக்காரர்ல நாம சைலண்டா காசு கொடுக்கறது கூட சைலண்டா இருந்துருவாரு. வீட்டுல இருக்க பொம்பளை பார்த்தாலே ஒரு மாதிரி எரிஞ்சு விடுறது, நீ வந்திருக்கியா, பண்றியா, உறங்காவ பண்ணிட்டு போ, அதுல இத்தனை குறை இருக்கு, நீ கழுவுற கக்கூச உறங்கா கழுவ மாட்டேங்கிற, பாத்திரத்தை கழுவுற உறங்கா கழுவ மாட்டேங்கிற, ஏதாவது குறை இருக்காது. குறை இருந்தா சொல்லலான்றதெல்லாம் வேற. சில பேர் அப்படி இருக்கிறாங்க, உறங்கா கழுவாம உறங்கா சுத்தபத்தமா செய்யாத ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாம எடுத்து சொல்லலான்றதுலாம் வேற விஷயம். நல்ல செய்யறவங்களை பார்த்து குறை சொல்லணும்னு இந்த பொம்பளைகள் இருக்கிறார்கள். என்ன நீ பாத்திரத்தை உறங்கா கழுவ மாட்டேங்கிற, கக்கூச உறங்கா கழுவ மாட்டேங்கிற, அவர்களை மனம் புண்படும் அளவிற்கு அவர்களை குறைகளை ஆராய்ந்து அவர்களை குறைகள் சொல்லிக் கொண்டிருப்பதை அவர்களின் வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் அவர்களை குறை சொல்லவும் விட மாட்டார்கள். ஏதாவது தப்பு செஞ்சு அதுக்கு தண்டனையும் கொடுக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட மாட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற ஹதீஸ், கதிம்துஹு அஷர சினின், ரசூலுல்லாஹ்வுக்கு நான் 10 வருஷம் ஹித்மத் செஞ்சிருக்கேன். யாரையும் அவங்க வீட்டுல கூட என்ன திட்ட ரசூலுல்லாஹ் விட்டதில்லை. ஃபஇன் லாமனி அஹதும் மின் அஹ்லி பைத்திஹி, வீட்டுல யாராவது திட்டினாங்கன்னா இல்ல அன்கால தஉஹு, விட்டுருங்க, ஏன் திட்டுறீங்கப்பா, லவ் குதியா யகுனல கான, அல்லாஹ் அப்படி நடக்கணும்னு வச்சிருந்தா நடந்துட்டு போகுது. ஏதாவது தப்பு அதெல்லாம் நடந்துட்டு வச்சுக்கோங்களேன், டீ எடுத்துட்டு வரும்போது டீ கிளாஸ் கீழே விழுந்து கொட்டிடுது, கண்ணாடி கிளாஸ் உடஞ்சிருது, பீங்கா உடஞ்சிருது, கோப்பை உடஞ்சிருது. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அறிவுல முட்டா பேர் எதை தூக்கிட்டு வந்திருக்க, எப்படி தூக்கிட்டு வரணும் கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒண்ணு விடுவோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற வார்த்தை லவ் கான லவ் ஐய லவ் குதியா ஐயகுன லகான, அல்லாஹ் அப்படி நடக்கணும்னு வச்சிருக்கா நடந்துட்டு போகுது, ஏன் அதுக்கு போய் பணியாளர்களை திட்டிட்டு இருக்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை எல்லாம் ஹதீசுகளின் வாயிலாய் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிக்கிற ஹதீசுகளின் வாயிலாய் நம்மளால் காண முடிகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறைகளில் ரசூலுல்லாஹ்வை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிற ஹதீஸ், மாதரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா இம்ரஅத்தன் வலா காதிமன் பியதிஹி. ரசூலுல்லாஹ் தன் கையால தன் மனைவிமார்களையும் அடித்ததில்லை, பணியாளர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்ததில்லை. அடித்தது மாத்திரமல்ல, அடிப்பவர்களை அல்லாஹ்விற்கான தண்டனைக்கு உரித்தானவர்கள் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அபூ மஸ்ஊதுல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, அவரு தன்னுடைய அந்த பணியாளர் ரொம்ப சேட்டை செய்வார் போல, போட்டு சாட்டையால அடிச்சிட்டு இருந்திருக்காரு. குந்து அகுரிபு குலாமன் லி பிஸ்ஸௌத்தி ஃபசமிஅத்து சௌத்தன், அடிச்சிட்டு இருந்தப்ப பின்னாடி ஒரே சத்தம், ஏழம் அபா மஸ்ஊத் அப்படின்னு ஒரு சத்தம். பயத்துல கீழே சாட்டையை போட்டார். திரும்பி பின்னாடி பார்த்தேன், யாருன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, ஏழம் யா அபா மஸ்ஊத் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சத்தம் போட்டோடனே இவர் பயந்துட்டு கீழே போட்டார். கீழே போட்ட உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு விளங்கல. கிட்ட போய் கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் சொல்கிற வார்த்தை, ஏழம் அபா மஸ்ஊத் அன்னல்லாஹ அக்தரு அலைக மின்க அலா ஹாதல் குலாம், இந்த புள்ளைய போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கியே, இவன் மீது நீ எவ்வளவு சக்தி படைத்திருக்கிறாயோ, உன்னால அடிக்க முடியல, அந்த பவர் இருக்கு இல்லையா, இந்த பவர் உன் மீது அல்லாஹ்விற்கு இதை விட அதிகமான பவர்கள் இருக்கு. அல்லாஹ்விட்ட அல்லாஹ் நினைச்சா உன்னை எப்படி எல்லாம் தண்டிக்க முடியும், அல்லாஹ்வுடைய அடிமை தானே நீ, நீ எவ்வளவு தப்பு செய்யற, அல்லாஹ் நினைச்சா உன்னை அடிக்க முடியும்ல அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு தோரணையில அவர் பயந்துட்டு அவர் இத்துக்கு விட்டுறாரு. யார, அந்த அடிமையை நான் உரிமை விட்டுறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு. வல்லாஹி அஅதிகுஹு லி வஜ்ஹில்லா, அல்லாஹ்விற்காக நான் அவரை இத்துக்கு விட்டுட்டேன், அவர் இத்துக்கு விடப்பட்டவராக ஆகிவிட்டார் என்று சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அமா லவ்லம் தஃஅல் லமஸ்ஸத் கன்னார், ஆமா ஆமா நீ செஞ்சது சரிதான், ஒரு கால் நீ அப்படி இத்துக்கு விடலன்னா நரக நெருப்பு உனக்கு வாஜிபாகி இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அடிமைகளை அடித்தால் நரகத்திற்கான நெருப்பு தீண்டிவிடும் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள் என்றால், அந்த பணியாளர்களுடன் நாம் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிருதுவாக இருக்க வேண்டும் என்பதையும், அவர்களின் மீது அந்த வயலன்ஸ்களை நாம் அவர்கள் மீது அடாவடித்தனத்துடன் நடந்து கொள்ளக்கூடாது என்கிற செய்தியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரசூலுல்லாஹ் பொதுவா அடிப்பதற்கான பெனால்டியா இத்துக்கு விடுறது, உரிமை விடுறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். மன் லதம மம்லூகஹு அவ் தரபஹு, யார் தன்னுடைய பணியாளரை அடித்து விடுகிறார்களோ அல்லது தண்டனைக்கு அவர்களை ஆள்படுத்தி விடுகிறார்களோ, தேவையே காரணம் இல்லாம அடிச்சிடுறாங்களோ, ஃபகஃபாரத்துஹு, இந்த பிரச்சனைக்கான இந்த தவறுக்கான பெனால்டி என்ன தெரியுமா? ஐ யுஅ்திகஹு, அவரை உரிமை விட்டுறணும். அந்த காலத்துல அடிமைகள் இருந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து இவங்க வச்சு வேலை வாங்குவாங்க, இவங்களுக்கு பணியாளர்களா வேலை செய்வாங்க. இப்படி அவங்க மேல தேவையில்லாம கை வச்சுட்டு அடிச்சுட்டேன்னா அதுக்கான பெனால்டி என்ன? ஐயோச்சிக்கோ, அவங்கள உரிமை விட்டுறணும். இப்போ உனக்கு அவர் வந்து அடிமையா இருக்க முடியாது, உன்னுடைய கண்ட்ரோல் கீழே வர முடியாது என்கிற செய்திகளை நாம் ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறைகளில் இருந்து அன்பார்ந்தவர்களை காணுகிறோம். ரசூலுல்லாஹ் இந்த உலகத்திற்கான மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் வார்த்தைகளில் சொல்வதானால், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வில் நமக்கான அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் எல்லா துறைகளிலும் நமக்காக வழிகாட்டக்கூடியவர்கள். அல்லாஹ் அந்த ரசூலை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தந்தருள் புரிவானாக. இன்று இதை சிந்திப்போம், நாளை நல்ல தலைப்பில் சந்திப்போம். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.